ஏக இறைவனுடைய அன்பையும் அவனது அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும். இன்னைக்கு அத்தியாயம் 2 வசனம் 198 203 வரைக்கும் பார்க்கலாம். வாசிக்கிறேன். உங்கள் பரிபாலனிடமிருந்து கிருபையை நீங்கள் தேடுவது உங்கள் மீது குற்றமாகாது. ஸோ உங்கள் பரிபாலனிடமிருந்து கிருபையை நீங்கள் தேடுவது உங்கள் மீது குற்றமாகாது அப்படின்னு வாசிக்க சொல்ல, நாம பரிபாலிக்கப்படுறோம். சர்வத்தையும் பரிபாலிப்பவனால் நாம பரிபாலிக்கப்படுறோம். என்னை யார் பரிபாலிக்கின்றானோ அவன் தான் சர்வத்தையும் பரிபாலிக்கின்றான். அந்த சர்வ பரிபாலன் என்னையும் பரிபாலித்துக் கொண்டிருக்கின்றான். ஸோ அந்த பரிபாலனையில வந்துட்டு சரி வர இறைவனே, நீ எனக்கு என்ன பரிபாலிக்கின்றாயோ, எதை உணர்த்துகின்றாயோ, எதை செய்ய சொல்கிறாயோ அதன்படியே நான் செய்ய நான் விருப்பப்படுறேன் அப்படின்ற அடிப்படையில செஞ்சுட்டு இருப்போம். அதுல ஒரு சில மிஸ்டேக்ஸ் ஏற்படும். அந்த மிஸ்டேக்ஸ் நம்மளுக்கு புரிய வைக்கப்படும். அதுக்கப்புறம் அதை கரெக்ட் பண்ணிட்டு சரி வர நம்ம நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்போம். கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிட்டு வர்றோம்னு வச்சுக்குவோம். அதற்குண்டான பிரதிபலனை நம்மை பரிபாலிப்பவன்ட்ட வேண்டி விரும்புறது வந்துட்டு தவறு இல்லை, எதிர்பார்க்கிறது தவறு இல்லை அப்படின்ற ஒரு நினைவூட்டல் கொடுக்குது. ஏன்னா நார்மலா இப்போ நம்ம மனிதனுடைய பழக்க வழக்கங்கள்ல யாராவது வேலைக்கு எதனா கூப்பிடும் போது வேலை பார்த்துருவாங்க, அதுல சம்பளம் கேட்கறதுக்கு வந்துட்டு கூச்சப்படுவாங்க. வேலை பார்த்ததுக்கு உண்டான கூலியை வந்துட்டு கேட்கறதுல வந்து கொஞ்சம் தயங்குவாங்க, கூச்சப்படுவாங்க. தரட்டும் அப்படின்னு கொஞ்சம் ரொம்ப டிலே பண்ணும் போது தான் அதுக்கப்புறம் தான் கேட்பாங்க. பட் இது என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நீங்க வந்துட்டு நீ இறைவன் காட்டி தந்த வழியில நம்மை பரிபாலிப்பவன் உணர்த்தக்கூடிய வகையில நம்ம செயல்படும் பொழுது அதற்குண்டான பிரதிபலனை எதிர்பார்த்து செயல்படுறதுல ஒன்றும் தப்பு இல்லை, நீங்க அந்த ஐடியா அதை எதிர்பாருங்க அப்படின்ற அந்த உணர்வு இதுல கொடுக்கப்படுது. அதை எதிர்பார்த்து செய்யும் போது இன்னும் நம்ம சரியா இயங்கணுமே அப்படின்ற அந்த உணர்வு நமக்குள்ள வரும். அதுவும் இங்க நினைவூட்டலா கிடைக்குது. தெரிந்ததிலிருந்து நீங்கள் வெளிப்படுத்தும் போது கட்டுப்பாடான அறிகுறிகளோடு இறைவனை நினைவு கூறுங்கள். தெரிந்ததிலிருந்து நீங்கள் வெளிப்படுத்தும் போது, தெரிந்ததிலிருந்து அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னா, அரஃபாத்தின் அப்படின்ற வார்த்தைக்கு தான் வந்துட்டு தெரிந்ததிலிருந்து அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அரஃபா அப்படிங்கிறது வந்துட்டு நார்மலா இது ஒரு இடத்துடைய பெயராக வந்துட்டு காமன் டிரான்ஸ்லேஷன்ல மொழியாக்கம் இருக்கு. ஸோ இப்போ அதுக்கு என்ன அர்த்தம், அரஃபா அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தெரிந்த விஷயம், அறிந்து கொண்ட விஷயம், ரெகக்னைஸ், கொஞ்சம் விளங்கி கொண்ட விஷயம் அப்படிங்கிற அந்த உணர்வுலாம் அந்த அர்த்தம்லாம் அதுக்குள்ள அடங்கியிருக்கு அரஃபா அப்படின்ற வார்த்தைக்குள்ள. நல்ல பரிச்சயமான அப்படின்ற அந்த உணர்வும் அதுக்குள்ள அடங்கியிருக்கு. ஸோ மின் அரஃபாத்தின் அப்படிங்கும் போது தெரிந்ததிலிருந்து நீங்கள் வெளிப்படுத்தும் போது அஃபல்தும் அப்படின்னா வந்துட்டு ஒரு விஷயம் வந்துட்டு நிரம்பி வழிகிறது, மனதுல இருந்து வெளிப்படுறது, ஒரு இடத்துல இருந்து கிளம்பி வேற இடத்துக்கு போறது, கிளம்புறது, வெளியேறுறது அப்படின்ற அந்த அர்த்தம்லாம் அதுக்குள்ள அடங்கியிருக்கு. ஸோ தெரிந்ததிலிருந்து நீங்கள் வெளிப்படுத்தும் போது நம்ம தெரிஞ்ச அடிப்படையில நம்ம வந்துட்டு நம்ம செயல்படுறோம். ஒரு வேலை சொன்னாலும் நமக்கு ஏதாவது உணர்த்தப்பட்டாலும் அது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வரும். தெரிய வந்ததிலிருந்து நம்ம வந்து செயல்பட ஆரம்பிக்கும் போது கட்டுப்பாடான அறிகுறிகளோடு இறைவனை நினைவு கூறுங்கள். ஸோ அந்த எப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ப்ராப்பரா நம்ம எடுத்தோம் கவுத்தோம்னு செயல்படாம ப்ராப்பரா நிதானமா செயல்படுங்க, இறைவனை நினைவு கூர்ந்த வண்ணம் செயல்படுங்க. அப்பதான் அதுல பிழைகள் மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் அழகான முறையில சீர்படுத்தி தரப்படும் அப்படிங்கிற பெரிய பாதிப்புக்குள்ளாகாம நம்ம அழகான முறையில காப்பாற்றப்படும், செயலும் அழகா மேன்மை அடையும், ஒழுங்கு பெறும் அப்படின்ற அந்த உணர்வு இங்க கிடைக்குது. நீங்கள் வழிகாட்ட பெற்றது போன்று அவனை நினைவு கூறுங்கள். இதற்கு முன்பிருந்தபடியே இருப்பீர்களாயின் வழிதவறியோரில் ஆவீர்கள். நீங்கள் வழிகாட்ட பெற்றது போன்று அவனை நினைவு கூறுங்கள். இதுக்கு முன்னாடியும் நம்மளுடைய வாழ்நாள்ல பல காலகட்டங்கள்ல சில நேரம் வழி அறியாது இருந்திருப்போம். அந்த நேரத்துல வந்துட்டு அவசரப்பட்டு வேற ஏதோ மாற்று வழியில, அதர்மமான வழியில அதை எப்படியாவது முடிச்சிருமே அவசரப்பட்டு அந்த மாதிரிலாம் சில நேரம் வந்து அவசரப்படுவோம். மனம் வந்துட்டு ஒரு நிலையில இருக்காது. இருந்தாலும் அந்த அவசரப்படும் போதெல்லாம் வந்துட்டு தவறான வழியில சூஸ் பண்ணோம், அதனுடைய பின் விளைவுகளை நிறைய நம்ம சந்திச்சிருப்போம். நிறைய தண்டனைகள், வேதனைகளை நம்ம அனுபவிச்சிருப்போம். ஸோ அப்படிலாம் பண்ணாம கொஞ்சம் நம்ம நிதானமா இருந்தோம்னா நம்ம என்ன பண்ணணும், எப்படி பண்ணா நம்ம சக்சஸ்ஃபுல் ஆகும், நமக்கு வாழ்வாதாரத்தை ஈட்டுக்கலாம் அப்படின்ற அடிப்படையில நான் நியாயமான முறையிலே, அழகான முறையில, பொறுமையா, நிதானமா அப்படியே வந்துட்டு நம்மளுக்கு நல்ல வாழ்வாதாரம்லாம் கிடைச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் நினைவு கூர்ந்த வண்ணம் நீங்கள் செயல்படுங்கள். திரும்ப திரும்ப நீங்க வந்துட்டு கொஞ்சம் டிலே ஆகுது ஏதாவது ஒரு விஷயம் அப்படிங்கும் போது அவசரப்படுறீங்க, ஏதோ ஒரு மாற்று வழியை, அதாவது மனம் ஏற்காத வழியில, அதர்மமான வழியில ஏதாவது நீங்க செயல்படுறீங்க அப்படின்னா திரும்பவும் நீங்க வழிதவறியோரில் ஆவீர்கள் அப்படின்ற ஒரு நினைவூட்டல் இங்கே கிடைக்குது. பிறகு மனிதர்கள் வெளிப்படுத்தும் இடங்களில் வெளிப்படுத்துங்கள். பிறகு மனிதர்கள் வெளிப்படுத்தும் இடங்களில் வெளிப்படுத்துங்கள் அப்படின்னா, இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வசனங்கள்லாம் பார்த்தோம்னா இந்த ஹஜ் பத்திலாம் பேசப்பட்டு தான் இந்த வசனங்கள் வருது. ஹஜ் என்பது வந்துட்டு அந்த வார்த்தைக்குள்ள வந்துட்டு யாத்திரை, ஒரு ஜேர்னி அப்படின்ற ஒரு அர்த்தம் அடங்கியிருக்கு. அந்த ஜேர்னில வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட், ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம ஜேர்னி பண்ணுவோம். நம்ம ஏதோ ஒரு நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறோம், இல்லை ஏதோ ஒரு செய்யணும், எனக்கு ஏதோ ஒன்று கண்டுபிடிக்கணும்னு தோணுது, ஒரு விஷயம் இதை கண்டுபிடிச்சா மக்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு சொல்லுது, அதை வந்துட்டு ஒழுங்கா ப்ராப்பரா கண்டுபிடிக்கணும். இல்லை ஏதோ ஒரு வேலையை ஏதோ ஒன்று படிச்சுக்கணும்னு நினைக்கிறேன், ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது வாழ்க்கையில வாழ்வு, மக்களுடைய வாழ்வு வந்துட்டு மேன்மை அடைய இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும்னு ஒரு விஷயம் தோணுது. அதை நோக்கி ஜேர்னி பண்றேன். ஸோ இப்போ அந்த ஜேர்னி பண்ணும்போது அதற்குண்டான ஒரு விஷயம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம கிட்ட தெளிவா இருக்கும், எதுக்காக இந்த ஜேர்னி அப்படின்றது. ஸோ அதில் வந்து எனக்கு வந்துட்டு கொஞ்சம் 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 நெஞ்சம் தான் நாலேஜ் இருக்கு, அதை முழுமைப்படுத்திக்கிறதுக்காக இன்னும் நல்லா அதிகமாக அதில் நாலேஜ் கற்றுக்கிறதுக்காக அதை நோக்கி ஒரு ஜேர்னி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ஒரு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கணும். அந்த ஸ்டேட்மெண்ட், அதை விருப்பமும் அதில் இருக்கணும். விருப்பம் இருந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை அந்த ஜேர்னி நோக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட ட்ராவல் பண்ணும்போது அதுல ஒரு நம்ம ஒரு நிலையை அடைவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அப்போ வந்து அதில் வந்து நம்ம ரொம்ப நம்ம டிஸ்ட்ராக்ட் பண்ண மாட்டோம். கலகமான பேச்சு, கொச்சை பேச்சு இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு மித்தவங்களுடைய கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் குறைச்சிட்டு நம்மளுடைய ஜேர்னில கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இருப்போம். பெருசா நான் அது பண்றேன் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நிறைய பேர்கிட்ட சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் போனாலும் புரியாது. ஸோ அப்போ அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய இதுல வந்துட்டு டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டிராவல் பண்ணும்போது ஒரு சில இடங்கள்ல வந்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு வெளிப்பட ஆரம்பிக்கும். சின்ன சின்னதா லைட் லைட்டா வெளிப்பட ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவை இது கவர் பண்ற மாதிரி இருக்கு இந்த இடம். அதாவது பிறகு மனிதர்கள் வெளிப்படுத்தும் இடங்களில் வெளிப்படுத்துங்கள், இறைவனிடம் மன்னிப்பை தேடுங்கள், நிச்சயமாக இறைவன் மன்னிப்பாளன் கருணையாளன். ஸோ மனிதர்கள் வெளிப்படுத்தும் இடங்களில் வெளிப்படுத்துங்கள் போது இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கு, எது பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற அடிப்படையில நம்ம விஷயங்கள் வெளிப்பட ஆரம்பிக்கும் போது நீங்க வந்து லேஸ் லேசா வெளிப்படுத்துங்க. இறைவனிடம் மன்னிப்பை தேடுங்கள். ஸோ நம்ம வெளிப்படுத்தும் போது குழப்பிடக்கூடாது. நம்ம இன்னும் ஜேர்னி அடைய வேண்டியது நிறைய இருக்கு, போய் சேர வேண்டியது இன்னும் தெரிந்து கொள்ள நிறைய இருக்குங்கும் போது நம்ம கொஞ்சம் தான் வெளிப்படுத்த முடியும். அதனுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் வெளிப்படுத்தும் போது அவங்களுக்கு அது வந்துட்டு அவங்க கையில வந்து சேரும் போது தான் அதனுடைய முழுமையான விவரங்கள் வந்து புரியும். வந்து சேரத்துக்கு முன்னாடி நான் என்னென்ன செய்யறேன், நம்ம என்ன செய்யறோம், எது செய்யறோங்கிறத கொஞ்சம் வாய் வழியா சொல்லும் பொழுது அது சில பேரால தான் புரிந்து கொள்ள முடியும், பல பேரால புரிந்து கொள்ள முடியாது. ஸோ அந்த மாதிரி சமயத்துல இரண்டு மன்னிப்பு தேடியவனும் அழகா வந்துட்டு மனிதர்கள் எப்படி வெளிப்படுத்துகின்றார்களோ, எந்த அளவுல அவங்க சொன்னா புரிந்து கொள்வார்களோ அதன் அளவுல நீங்க வந்து வெளிப்படுத்துங்க. இறைவனிடம் மன்னிப்பை தேடுங்கள், நிச்சயமாக இறைவன் மன்னிப்பாளன் கருணையாளன் என்ற உணர்வை வந்து கொடுக்குது. அடுத்தது, உங்கள் செயல்பாடுகளை நீங்கள் நிறைவு செய்யும் போது இறைவனை நினைவு கூறுங்கள். உங்கள் மூதாதையர்களை நீங்கள் நினைவு கூறுவது போன்று அல்லது இன்னும் அழுத்தமாக நினைவு கூறவும். உங்கள் செயல்பாடு, உங்களுடைய ரொட்டீன்ஸ், மனாசிக் அப்படின்ற வார்த்தைக்கு வந்து ரொட்டீன்ஸ் சொல்லியிருக்கு. ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்துட்டு அதை செய்து முடிக்கணுங்கும் போது டெய்லி ஒரு ரொட்டீன் வச்சு ஒரு டைம் வச்சு அதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். திரும்ப திரும்ப வந்துட்டு அதால் ஒவ்வொரு நாளும் அதை மேன்மைப்படுத்திட்டே வருவோம். ஒரு கட்டத்துல அது நிறைவாகும். இது மாதிரி ஒவ்வொரு செயலும் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு செயல்களும் அந்த மாதிரி நீங்கள் நிறைவு செய்யும் பொழுது, இல்ல ஒவ்வொரு நாளும் ரொட்டீன் இருக்கும் இல்லையா, அந்த ரொட்டீன் இன்னைக்கு உள்ள ரொட்டீனை நான் முடிச்சிட்டேன், அது முடிக்கும் போதும் வந்துட்டு நீங்க வந்து இறைவனை வந்து நீங்க நினைவு கூறுங்க. எப்படின்னா உங்கள் மூதாதையர்களை நீங்கள் நினைவு கூர்வது போன்று அல்லது இன்னும் அழுத்தமாக. நார்மலா வந்து இங்க ஜிக்ர் அப்படின்ற வார்த்தை தான் இங்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. அரபியில வந்து ஜிக்ர் அப்படின்ற வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது குரு அல்லாஹு க திக்கிருக்கும் ஆபாக்கும் அப்படின்னா உங்கள் மூதாதையர்களை நீங்கள் நினைவு கூர்வது போன்று இறைவனை அல்லாவை நினைவு கூறுங்கள். இப்ப நார்மலா நம்ம எப்படி ஜிக்ர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 தடவை, இப்படியாகத்தான் நினைவு கூறுகின்றோம். ஆனா இங்க குர்ஆன்ல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலயமாக வெளிப்பட்ட இந்த தூது செய்தியில எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, உங்கள் மூதாதையர்களை நீங்கள் எப்படி நினைவு கூர்வீங்களோ அது போன்று நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுங்க. நம்ம மூதாதையர்களை வந்துட்டு எப்படி நினைவு கூர்வோம்? இப்ப எனக்கு எங்க தாத்தா பாட்டி ஏதாவது நல்ல விஷயம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய நல்ல செயல்களை சொல்லி நினைவு கூர்ந்து அது போல நாமளும் இருக்கணும், நம்மளும் நல்ல விஷயங்கள் செய்யணும், அப்படித்தானே நம்ம நினைவு கூறுவோம். இல்ல தாத்தாவோட பேரை வந்துட்டு 33 தடவையும், நம்ம பாட்டி பேரை 33 தடவையும், இல்லை வேற யாராவது நம்ம மூதாதையர்கள் சிறப்பான விஷயம் செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க பேரை ஒரு 34 தடவையும் சொல்லுவோமா அப்படிங்கிறது ஒரு நம்ம சிந்தனைக்கு எடுக்கணும். இப்படியா நாம நினைவு கூறுவோம் அப்படிங்கிறது நம்ம கேட்கணும். ஸோ அப்போ எப்படி நினைவு கூற சொல்கின்றான், எப்படி நம்ம ஜிக்ர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே நம்மளுக்கு வந்து நினைவூட்டப்படுது. இப்போ இறைவன் நமக்கு என்னென்னலாம் வழங்கியிருக்கான், எப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம என்ன மாதிரியான செஞ்சால் நம்மளுக்கு அருள் கிடைக்கிறது, அருள் வழங்கப்படுகின்றது, என்ன மாதிரியாக நம்ம செயல்படும் போது நம்ம தண்டனைக்கு உள்ளாகின்றோம், அப்படியாக வந்துட்டு நம்ம நினைவு கூற வேண்டும். இன்னும் அதை அழுத்தமாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ற அந்த உணர்வு இங்க கிடைக்குது. அடுத்து, எங்கள் பரிபாலனே இம்மையிலேயே எங்களுக்கு கொடுப்பாயாக என கூறுவோர் மனிதர்களில் உள்ளனர், பின் மறுமையில் யாதொரு படைப்பும் அதற்கு இல்லை. அதாவது சில பேருடைய செயல்கள், அதாவது கூறுவோர் அப்படின்னு இருக்கு இல்லையா அந்த இடத்துல. கூறுவோர் அப்படின்னா வாய் வழியா கூறுறதை மட்டும் இல்லை, ஒருத்தவங்களுடைய செயல்கள் சில விஷயத்த சொல்லும். நீ பண்ற விஷயம் இதைத்தான் சொல்லுது அப்படின்னா நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ சில பேருடைய செயல்கள் எப்படி இருக்குது அப்படின்னா வாய்னாலையும் சொல்லலாம், அவங்களுடைய செயல்கள் இது போன்ற விஷயத்த சொல்லலாம். என்ன விஷயம் சொல்லுது? இப்பவே இம்மையிலேயே துனியா அப்படிங்கும் போது துனியாவுக்கு வந்துட்டு துனியா என்ற வார்த்தைக்கு வந்து சமீபமாகவே, தற்காலிகமா, இப்பவே, உடனே அப்படின்ற அந்த உணர்வு அந்த வார்த்தைக்குள்ள அடங்கி இருக்கு. ஸோ இப்பவே இம்மையிலேயே எங்களுக்கு கொடுப்பாயா. நம்ம சிறு வயசுல இப்பவும் குழந்தைகள் வந்துட்டு இருப்பாங்களே, எனக்கு இப்பவே வேணும் அப்படின்ற அந்த உணர்வு வந்துட்டு இருக்கும். இப்பவும் நம்ம பெரியாளன் அதுக்கப்புறமும் வந்துட்டு சில விஷயங்கள்ல வந்து இப்பவே கிடைக்கணுன்ற அந்த ஒரு அவசரத்தனம் இருக்கும். ஸோ அதற்கு உண்டான பின்னாடி அதனுடைய கான்சிக்வன்ஸ், அதனுடைய பின்னாடி உள்ள பலன்கள், நீடித்த பலன்களை எல்லாம் விட்டுட்டு இப்பவே எல்லாத்தையும் காலி பண்ற அளவுக்கு உடனே எனக்கு வேணும் அப்படின்ற மைண்ட் செட்ல இருக்கிறீங்க அப்படின்னா பின்னாடி அதனுடைய மறுமை நீடிச்ச அந்த செயல்பாடு, அந்த பயன்கள் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்ற அந்த உணர்வு இங்க நினைவூட்டப்படுது, சத்தியத்தை நினைவூட்டும்.
அடுத்து, எங்கள் பரிபாலனை இம்மையிலும் நல்லதை மறுமையிலும் நல்லதை எங்களுக்கு கொடுப்பாயாக, நெருப்பின் தண்டனையை எங்களுக்கு தடுப்பாயாக என கூறுவோரும் அவர்களில் உள்ளனர். இதுவும் வாய் வழியா சொல்லக்கூடியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய செயல்பாடுகள் இந்த மாதிரியான ஒரு கூற்றை வெளிப்படுத்தலாம். எப்பவும் நல்லா இருக்கணும், ஒரு நீடிச்ச நல்லதுல இருக்கணும், நம்ம எதுவும் தவறு செஞ்சு பின்னாடி சிக்கல்ல மாட்டிக்கிற கூடாதே அப்படின்ற அடிப்படையில நம்முடைய செயல்பாடுகள் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரியான டைப் மக்களை மத்தியும் இது பேசுறது. அவர்கள் அப்படி சொல்லக்கூடியவர்களும் அவர்களில் உள்ளனர் அப்படின்னா அந்த மனிதர்களில் உள்ளனர். அத்தகைய அவர்களுக்கு அவர்கள் சம்பாத்தியத்தில் இருந்து பங்குள்ளது. இறைவன் கணக்கில் துரிதமானவன். ஸோ என்னைக்கு செயல்படாம அன்னைக்கு மட்டும் இல்லை, பின்னாடியும் நல்லா இருக்கணும், ஃபியூச்சரும் நல்லா இருக்கணும்ன்ற அடிப்படையில, எதிர்காலமும் நல்லா இருக்கணும்ன்ற அடிப்படையில் செயல்படும் போது அதுவும் அந்த பிரபஞ்சத்துல பதிவு செய்யப்பட்டு அதற்கு உண்டான ஷேர் வந்து கொடுக்கப்படும். அதுல ஏதாவது மிஸ்டேக் செஞ்சிருந்தாங்கன்னா அதுவும் அவங்களுக்கு புரிய வைக்கப்படும். ஆனா நெருப்பின் வேதனையிலிருந்து, நெருப்பின் தண்டனையிலிருந்து நம்ம காக்கப்படணுமே, இறைவனே பரிபாலிப்போம் என்ற அந்த ஒரு இன்டென்ஷன் இருக்கிறதுனால அந்த மிஸ்டேக்ஸ் அழகான முறையில புரிய வைக்கப்பட்டு சீர்படுத்தி தரப்படும்ங்கிற அந்த உணர்வும் இங்க கொடுக்கப்படுது. எண்ணப்பட்ட நாட்களில் இறைவனை நினைவு கூறுங்கள். எண்ணப்பட்ட நாட்களில் அப்படிங்கும் போது நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஷார்ட்டான ஒரு டேஸ் தான் நம்மளுக்கு வந்து ஞாபகத்துக்கு வருது. ஷார்ட்டான டேஸ் என்ன? நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை செயல்படுவோம், இந்த ஒரு ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்த்து ஒரு விஷயம் செஞ்சு வைப்போம். அதை வந்து சீக்கிரமே அது வந்து குறிப்பிட்ட நாள்ல அது கிடைக்கணும், இத்தனை நாள்ல வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அந்த நாள்ல வந்துட்டு நீங்க இறைவனை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள், நல்லபடியா இது வரணுமே, நல்லபடியா இந்த விஷயம் நடக்கணுமே அப்படின்ற அடிப்படையில வந்து இறைவனை நினைவு கூறுங்கள் அப்படின்றதற்கு. ஸோ அதற்குண்டான செயல்பாடுகளை வந்துட்டு இறைவன் காட்டி தந்த வழியில நீங்க செயல்படுங்க, இறைவன் நினைவுல வச்சு செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணப்பட்ட நாட்கள்னு வருது. இன்னும் அந்த எண்ணப்பட்ட நாட்களை இன்னும் சிந்தனையை கொஞ்சம் வந்து நம்ம நல்லா சிந்திக்கும் போது நம்முடைய வாழ்க்கையே வந்து ஒரு குறிப்பிட்ட தவணை தான். பிறந்தோம் என்றால் இறப்புன்று ஒன்று இருக்கு, அது வந்து எண்ணப்பட்ட நாட்கள் தான். ஸோ அந்த எண்ணப்பட்ட நாட்களில் அப்படிங்கும் போது இப்ப வாழ்நாளில் வந்துடுது. ஸோ வாழ்நாளில் இறைவனை நினைவு கூறுங்கள். ஸோ நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் இறைவனை, இந்த இறை பேராற்றலை நினைவில் வைத்து நம்முடைய செயல்பாடுகள் இருக்கும்போது தர்மத்தோடையும் அறத்தோடையும் நம்மளுடைய செயல்கள் இருக்கும். நம்மளை பலவீனத்தினால அவசரத்தனமோ இல்ல பிழைகளோ செய்யும் பொழுது அதுல இருந்து மீள்றதுக்கும் நம்ம உடனே உஷாராகும். ஏன்னா அதனுடைய பின்விளைவுகளை கண்டிப்பா சந்திப்போங்கிறத கடந்த காலங்கள் நம்மளுக்கு உணர்த்தி இருக்கு. அதை நினைவு கூர்ந்து இறைவனே இந்த மாதிரியான பலவீனங்கள்ல இருந்து என்னை மீட்பாயாக, தர்மத்தில் இறை அறத்துல நான் இருக்கிறது, உன்னுடைய அறத்துல உன்னுடைய தர்மத்துல நான் இருந்து செயல்பட்டு உன்னுடைய அன்புல உன்னுடைய கருணையில என்றென்றும் இருக்கிறதுக்கு அருள் புரிவாயாகன்ற அடிப்படையில அந்த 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 மைண்ட் செட்ல நம்ம வந்துட்டு நம்மளுடைய வாழ்நாள் இருக்கட்டும் அப்படின்ற அந்த உணர்வு கொடுக்கப்படுது.
ஏதேனும் ஓரிரு நாட்களில் விரைந்து விட்டால் அதன் மீது குற்றமாகிட வேண்டாம். ஏதேனும் ஓரிரு நாட்களில் விரைந்து விட்டால் அப்படிங்கும் போது நம்ம ஏதோ ஒரு விஷயங்கள் நம்ம செய்யறோம், அதற்குண்டான பிரதிபலன்கள்ல ஒரு சில விஷயம் வந்துட்டு சீக்கிரமே கிடைக்குது அப்படின்னா அதுலயும் நீங்க வந்துட்டு துஷ்பிரயோகம் செஞ்சிடாதீங்க. ஏதேனும் பிற்படுத்தப்பட்டால் அதன் மீதும் குற்றமாகிட வேண்டாம். ஏதேனும் சில விஷயங்கள் கொஞ்சம் தாமதமாகுது அப்படின்னா அதுலயும் வந்துட்டு அவசரப்பட்டு நீங்கள் தவறான வழியில சென்றுடாதீங்க அப்படின்ற அந்த உணர்வு கொடுக்கப்படுது. பண்படுதலுக்காக, பண்படுதலுக்காகங்கும் தக்குவாக்காக தான். லிமணி அத்தக்கா அப்படின்னு சொல்லிட்டு வருது இல்லையா? பண்படுதலுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. பண்படுதல் தான் இங்க வந்து முக்கியமான ஒரு விடயமா இருக்கு. ஸோ இப்போ இறைவனை உணர்ந்தறிந்து பண்படுங்கள். மேலும் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக நீங்கள் அவன்பாலே ஒன்று திரட்டப்படுகின்றீர்கள் என்பதையும் வந்துட்டு நாம அறிந்து கொள்ள சொல்லிடலாம். இவ்வாறுதான். ஸோ நம்ம சர்வ பரிபாலனன் அந்த ஏக பரம்பொருள் பக்கமே நம்ம அனைவரும் ஒன்று திரட்டப்படுகின்றோம் என்பதை அறிந்து கொள்ளும் பொழுது, அப்ப நம்ம ஏதாவது ஒரு நல்ல இன்டென்ஷனும் நம்ம செய்யறோம் அப்படின்னா அந்த விஷயமும் நம்மளை நோக்கி வரும், நாமளும் அதை நோக்கி போவோம், கண்டிப்பா அதனுடைய பலன்களை அனுபவிப்போம் அப்படிங்கிறத நீங்க வந்துட்டு புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்ற அந்த விஷயம் வந்துட்டு இங்க நினைவூட்டப்படுது. இப்ப இங்க அத்தியாயம் 2 வசனம் 203 வந்துட்டு இன்னொரு வகையாகவும் நம்ம மொழியாக்கம் செய்யலாம். அதாவது என்னன்னா, இதுக்கு முன்னாடி உள்ள வசனம் வந்துட்டு இம்மையிலையும் நல்லதை மறுமையிலும் நல்லதை எங்களுக்கு கொடுப்பாயாக அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதன் அடிப்படையில வந்துட்டு எண்ணப்பட்ட நாட்கள் இறைவன் நினைவு கூறுங்கள், ஆக இரு நாட்களுக்கும் அல்லது இரு காலகட்டத்திற்கும் விரைகின்றோர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மொழியாக்கம் பண்ண முடியும். இங்க ஏதேனும் போட்டிருக்க இடத்துல எவரேனும் அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது ஃபமன் அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு நபரை வச்சும் பேசலாம், நபர் இல்லாம ஏதேனும் விடயத்தை வச்சும் பேசலாம். இங்க வந்துட்டு ஏதேனும் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நான் மொழியாக்கம் பண்ணியிருக்கேன். இப்ப எவரேனும் அப்படின்னு போடும்போது அதாவது வந்துட்டு இரு நாட்களுக்கும் விரைகின்றார்கள். இரு நாட்களுக்கும் அப்படின்னா இம்மைக்கும் மறுமைக்கும் சேர்த்தா போல நீங்கள் செயல்படுகின்றீர்கள் என்றால் அதுல இறைவனை நினைவு கூர்ந்த வண்ணம் செயல்படுங்கள், அப்போதுதான் அதுல விலை இல்லாமல் செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லுவோம், நினைவூட்டப்படுது. ஸோ அதுல வந்துட்டு நீங்க ரெண்டு காலகட்டத்திற்கும் நம்ம செயல்படுகின்றோன்ற பெயர்ல நீங்க வந்து எதுவும் தவறாக செயல்பட்டாதீங்க, ப்ராப்பரா ஒழுங்கா செயல்படுங்க. மறுமைப்படுத்துவோர் ஆகிர் அப்படின்ற வார்த்தையினுடைய சொல் தான் அங்க அதனுடைய மூலச்சொல் கொண்ட வார்த்தை தான் இங்க இருக்கும். த அஹர அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ மறுமைப்படுத்துவோர் வமன் த அஹர. கொஞ்சம் இப்போ வந்து சில விஷயங்கள் வந்துட்டு உடனே இப்ப அனுபவிக்க முடியாது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் பின்னாடி நல்லபடியா அனுபவிக்கிறதுக்கு, எதிர்காலத்துல நல்லபடியா அனுபவிக்கிறதுக்காக சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அதனால கொஞ்சம் கூடுதலாவே கொஞ்சம் உழைப்பை போடுவாங்க. அதுவும் ரொம்ப வருத்திக்கிட்டு இல்லை, எபிலிட்டி இருக்கு, விருப்பமும் இருக்குங்கும் போது அதற்கு நம்ம உழைப்பை எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு போடுவாங்க இல்லையா? அதுலயுமே வந்துட்டு நீங்க எதுவும் வரம் மீறி செஞ்சிடாம, இங்க தற்போதைக்கு என்ன செய்ய வேண்டியமோ அதுல நீங்க குறைபாடு வச்சிடாம, குற்றம் இழைச்சிடாம செயல்படுங்க, இறைவனை நினைவு கூர்ந்து செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. பண்பட்டோரில் ஆக வேண்டும். மேல பண்படுதலுக்காக நான் போட்டிருக்கேன் இல்லையா, அதை வந்து பண்பட்டோரில் ஆக வேண்டும், பண்பட வேண்டும் அப்படின்னு அந்த அந்த அப்படியும் இந்த மொழியாக்கம் செய்ய முடியும். ஸோ பண்பட்டவர்களாக, பண்பட்டு இறைவனை உணர்ந்தறிந்து பண்பட்டு நம்ம செயல்பட வேண்டும். இறைவனை உணர்ந்தறிந்து பண்படுங்கள், மேலும் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக நீங்கள் அவன் பாலே ஒன்று திரட்டப்படுகின்றீர்கள் அப்படின்ற இந்த மாதிரியாகவும் நம்ம மொழியாக்கம் செய்ய முடியும். மொத்தத்துல நம்மளுடைய தக்குவா பண்படுதலை தான் குறிக்குது. ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செய்யறோம், அதை வெளிப்படுத்தும் பொழுது அதுல ரொம்ப நிதானம் இருக்கணும். கட்டுப்பாடான அறிகுறிகளோடு நம்மளுக்கு வந்துட்டு சில இதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயங்கள் வெளிப்படுத்தும் போது எடுத்தோம் கவுத்தோம் வெளிப்படுத்தணும் அப்படின்னா அதை வந்துட்டு ஒழுங்கா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் நல்ல விஷயமாகவே இருந்தாலுமே கூட அது ஒழுங்காக போய் சேர்றதில்லை. அவ எந்த மாதிரியான கட்டுப்பாடுகள்லாம் இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு உணர்த்தப்பட்டிருக்கோ அதை நான் மனதுல வைத்து அழகான முறையில நீங்க அதை வெளிப்படுத்துங்க அப்படின்ற அந்த விஷயம்லாம் சொல்லி நம்மளை பண்படுத்துது. ஸோ பண்படுத்தப்படக்கூடிய விஷயங்கள் இங்க நினைவூட்டப்பட்டிருக்கு. மீண்டும் வசனங்களை வாசிக்கிறேன். உங்கள் பரிபாலனமிருந்து கிருபையை நீங்கள் தேடுவது உங்கள் மீது குற்றமாகாது. தெரிந்ததிலிருந்து நீங்கள் வெளிப்படுத்தும் போது கட்டுப்பாடான அறிகுறிகளோடு இறைவனை நினைவு கூறுங்கள். நீங்கள் வழிகாட்ட பெற்றது போன்று அவனை நினைவு கூறுங்கள். இதற்கு முன்பிருந்தபடியே இருப்பீர்களாயின் வழிதவறியோரில் ஆவீர்கள். மனிதர்கள் வெளிப்படுத்தும் இடங்களில் வெளிப்படுத்துங்கள். இறைவனிடம் மன்னிப்பை தேடுங்கள். நிச்சயமாக இறைவன் மன்னிப்பாளன், கருணையாளன். உங்கள் செயல்பாடுகளை நீங்கள் நிறைவு செய்யும் போது இறைவனை நினைவு கூறுங்கள். உங்கள் மூதாதையர்களை நீங்கள் நினைவு கூறுவது போன்று அல்லது இன்னும் அழுத்தமாக நினைவு கூறவும். எங்கள் பரிபாலனே இம்மையிலேயே எங்களுக்கு கொடுப்பாயாக என கூறுவோர் மனிதர்களில் உள்ளனர். பின் மறுமையில் யாதொரு படைப்பும் அதற்கு இல்லை. எங்கள் பரிபாலனே இம்மையிலும் நல்லதை மறுமையிலும் நல்லதை எங்களுக்கு கொடுப்பாயாக, நெருப்பின் தண்டனை எங்களுக்கு தடுப்பாயாக என கூறுவோரும் அவர்களில் உள்ளனர். அத்தகைய அவர்களுக்கு அவர்கள் சம்பாத்தியத்திலிருந்து பங்குள்ளது. இறைவன் கணக்கில் துரிதமானவன். எண்ணப்பட்ட நாட்களில் இறைவனை நினைவு கூறுங்கள். ஏதேனும் ஓரிரு நாட்களில் விரைந்து விட்டால் அதன் மீது குற்றமாகிட வேண்டாம். ஏதேனும் பிற்படுத்தப்பட்டால் அதன் மீதும் குற்றமாகிட வேண்டாம். பண்படுதலுக்காக இறைவனை உணர்ந்தறிந்து பண்படுங்கள். மேலும் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக நீங்கள் அவன் பாலே ஒன்று திரட்டப்படுகின்றீர்கள். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.